ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது மேக்ஸில் தனிவட்டி கூட்டு வட்டியிலேருந்து மடங்குகள் சம்மந்தமாக என்ன பண்ணுவாங்கன்னா அடிக்கடி கொஸ்டின்ஸ் வரும். அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. தனி வட்டியில் வந்து மடங்குகள் வந்து இருக்கிற கொஸ்டின்ஸ் வந்து வேறு மாதிரி சால்வ் பண்ணணும், கூட்டு வட்டியில் வந்து வேறு மாதிரி சால்வ் பண்ணணும். ரெண்டுமே வந்து ஈஸி தான். தனி வட்டியில் ஒரு தொகை 20 வருடத்தில் 3 மடங்காகிறது. அதே தொகை அதே வட்டியில் எவ்வளவு காலத்தில் 2 மடங்காகும்? இது எல்லாமே ஒரு ஷார்ட்கட் மாதிரி தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ 3 மடங்குன்னு கொடுத்துருக்காங்களா? எப்போவுமே வந்து தனி வட்டியில் மடங்குகள் கொடுத்துருந்தாங்கன்னா எத்தனை மடங்கு கொடுக்குறாங்களோ அதுலேருந்து ஒன்றை வந்து மைனஸ் பண்ணிக்கணும். ஒன்றை மைனஸ் பண்ணிவிட்டு இன்ட்டு 100 அதை பண்ணிக்கணும். அதை வச்சு தான் நம்ம வந்து கணக்கு செய்ய போகிறோம். இப்போ வந்து 3 மடங்காகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அதுலேருந்து 1 மைனஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 2. தனி வட்டியில் ஒரு தொகை 20 வருடத்தில் 3 மடங்காகிறது. அதே தொகை அதே வட்டியில் எவ்வளவு காலத்தில் 2 மடங்காகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ 3 மடங்குன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதுலேருந்து 1 மைனஸ் பண்ணிக்கிறோம். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? 2. அது கூட 100 வந்து பெருக்கிக்கிறோம். அப்போ நமக்கு 200 அப்படின்னு கிடைக்கும். இப்போ 200 பை என்ன பண்ணிடுறோம்? 20 வருடம் கொடுத்துருக்காங்களா? 200 பை 20 போட்டால் நமக்கு ஆன்சர் வந்துடும். அதை வந்து கேன்சல் பண்ணோன்னா நமக்கு வந்து 10 வருடம். அப்போ எவ்வளோ காலத்தில் 2 மடங்காகும் அப்படின்னா 10 வருடத்தில் 2 மடங்காகும். அவ்வளோதான். அடுத்து அதே மாதிரி தான் ஒரு தொகை 24 ஆண்டுகளில் தனி வட்டி வீதத்தில் 4 மடங்காகிறது எனில் வட்டி வீதம் எவ்வளவு? நமக்கு வட்டி வீதம் அதெல்லாமே எதுவுமே பார்க்க வேண்டாங்க. என்ன கொடுத்துருக்காங்க, மடங்கு வந்து எத்தனை மடங்காகுது அதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு தொகை 24 ஆண்டுகளில் தனி வட்டியில் 4 மடங்காகுதுன்னு சொல்லியிருக்காங்க. 24 ஆண்டுகள்னு சொல்லியிருக்காங்க. இப்போ 4 மடங்கு அப்படின்னா என்ன செய்யணும்? 4லேருந்து 1 மைனஸ் பண்ணிக்கிறோம். இப்போ 4ல் வந்து நம்ம வந்து 1 மைனஸ் பண்ணிக்கிறோம். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? 3 கிடைக்கும். அப்போ 3 கூட என்ன பண்ணிடுவோம்? 3 × 100 போட்டோன்னா 300 கிடைக்கும். அப்போ என்ன பண்ணுவோம்? 300. ஏற்கனவே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 24 ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. அப்போ 300 பை 24, அங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ பை 24 அதை போட்டோன்னா அதை நம்ம கேன்சல் பண்ணிட்டோன்னா நமக்கு வந்து ஆன்சர் கிடச்சிரும். 25 பை 2 கிடைக்குது. இதை கேன்சல் பண்ணும்போது 12 1/2% கிடைக்குது. இல்லைன்னா நம்ம வந்து ஆன்சர் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும். 12.1/2 கொடுத்துருக்காங்களா இல்லை 12.5 கொடுத்துருந்தாங்கன்னா 12.5%. இந்த கணக்கு எப்படி செய்கிறோம்? ஒரு தொகை 24 ஆண்டுகளில் தனி வட்டியாக கூட்டு வட்டியாங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். தனி வட்டி கொடுத்துருக்காங்க, 4 மடங்காகிறது எனில் வட்டி வீதம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. 4 மடங்கு அப்படின்னா தனி வட்டியில் என்ன பண்ணணும்? ஒரு ஒன்றை வந்து மைனஸ் பண்ணிக்கணும். அப்போ 4ல் 1 போனால் 3, 3 கூட 100 பெருக்கிக்கிறோம், 300. அடுத்து என்ன பண்ணிடுறோம்? அந்த 300 பை என்ன கொடுத்துருக்காங்க? 24 ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. அதை வந்து என்ன பண்ணிடுறோம்? பை 24 போட்டு கேன்சல் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து ஆன்சர் கிடச்சிரும். அடுத்து பார்த்தோன்னா ஒரு தொகை தனி வட்டி வீதத்தில் 10 வருடத்தில் இரட்டிப்பாக என்னவாக இருக்க வேண்டும்? நமக்கு வந்து வேறு எதுவுமே பார்க்க வேண்டாம். இது இரட்டிப்பாகுதா, 3 மடங்காகுதா, 4 மடங்காகுதா, இதை மட்டும் தான் நம்ம வந்து பார்க்கணும். இப்போ இரட்டிப்பாகன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 2, அப்போ 2ல் என்ன பண்ணிடுறோம்? 1 வந்து மைனஸ் பண்ணிடுறோம். 1 மைனஸ் பண்ணால் 1 இருக்கும். அப்போ 1 × 100 100. நமக்கு எத்தனை கொடுத்துருக்காங்க? 10 வருடம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 10 வருடம் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும்? அந்த 10 100 பை 10 அவ்வளோதான். 100 பை 10 போட்டால் நமக்கு ஆன்சர் வந்துடும். அவ்வளோதான். 10% என்னவாக இருக்க வேண்டும் அப்படின்னா 10%.
அடுத்து ஒரு குறிப்பிட்ட தொகையானது 15 வருடங்களில் இரட்டிப்பாக வட்டி விகிதம் எவ்வளவு? நம்ம வட்டி விகிதம், காலம் அதெல்லாம் நம்ம எதையும் பார்க்கவே வேண்டாம். இரட்டிப்பாகன்னு கொடுத்துருக்காங்களா, அந்த மடங்கு என்ன கொடுத்துருக்காங்கிறத ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்கணும். அதுவும் அந்த வருடங்கள் என்ன கொடுத்துருக்காங்களோ அதால் வகுத்துடணும், அவ்வளோதான். இரட்டிப்பாகன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இரட்டிப்புனா நம்ம என்ன பண்ணுவோம், அதுலேருந்து 1 வந்து மைனஸ் பண்ணிடுவோம். அப்போ 2ல் 1 போனால் 1, அது கூட 100 பெருக்கணும்னா 100. அப்போ 100 பை 15, 15 போட்டு நம்ம கேன்சல் பண்ணிட்டோம்னா என்ன வருமோ அதுதான் ஆன்சர். ஒரு தொகை 9 வருடங்களில் இரட்டிப்பாகிறது எனில் வட்டி விகிதம். இப்போ இரட்டிப்புன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இரட்டிப்பு. அப்போ 2லேருந்து 1 மைனஸ் பண்ணுறோம். அப்போ 1, அந்த 1 கூட 100 வந்து என்ன பண்ணுறோம், பெருக்கிறோம். அப்போ 100. 9 வருடம் கொடுத்துருக்காங்களா, அப்போ பை 9, அவ்வளோதான். 9 வருடம் கொடுத்துருக்கனால அதால் என்ன பண்ணிடணும், வகுத்துடணும், அவ்வளோதான். 1 பை 9 போட்டோன்னா அதை கேன்சல் பண்ணிட்டோன்னா நமக்கு வந்து ஆன்சர் கிடச்சிரும். ஒரு தொகை 9 வருடங்களில் இரட்டிப்பாகிறது எனில் வட்டி விகிதம். இரட்டிப்புன்னு கொடுத்துருக்கிறதுனால நம்ம என்ன செய்கிறோம், அதுலேருந்து 1 மைனஸ் பண்ணணும். எந்த நம்பர் கொடுத்தாலும் சரி, அது என்ன கொடுத்துருக்காங்களோ அதுலேருந்து ஒரு 1 வந்து மைனஸ் பண்ணணும். அடுத்து ஒரு குறிப்பிட்ட அசலானது 8% வட்டி விகிதத்தில் 3 மடங்காக எடுத்துக்கொள்ளும் காலம். இங்கே 3 மடங்குன்னு கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து 1 வந்து நம்ம மைனஸ் பண்ணுறோம். 1 மைனஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், 2ன்னு கிடைக்கும். 1 மைனஸ் பண்ணால் 2, அந்த 2 கூட என்ன பண்ணோம், 100 வந்து பெருக்கிறோம். அப்போ நமக்கு 200 கிடைக்குது. அடுத்து என்ன, அடுத்து மேலே என்ன கொடுத்துருக்காங்க, 8%ன்னு கொடுத்துருக்காங்க. 8. அப்போ என்ன பண்ணிடணும், அந்த 8ஆல் வந்து என்ன பண்ணிடணும், வகுக்கணும், அவ்வளோதான். பை 8 போடுறோம், அவ்வளோதான். அங்கே என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதால் வகுக்கணும். வகுத்தா நமக்கு என்ன கிடைக்குது, ஆன்சர் 25 கிடைக்குது. அப்போ ஆன்சர் வந்து 25. இப்போ அங்கே வந்து எடுத்துக்கொள்ளும் ஆண்டுகள், வட்டி விகிதம் அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. இந்த மடங்கு என்ன கொடுத்துருக்காங்க, அங்கே மேலே என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க, மடங்கு கொடுத்துருக்கிறதுலேருந்து 1 மைனஸ் பண்ணிக்கிறோம், இன்ட்டு 100 போடுறோம், மேலே என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதால் வகுக்கிறோம், அதான் வந்து ஆன்சர். அடுத்து ஒரு அசல் 4 ஆண்டுகளில் 2 மடங்கு ஆகுது அப்படின்னா வட்டி விகிதம். மடங்கு என்ன கொடுத்துருக்காங்க, 2 மடங்கு. அப்போ 2லேருந்து 1 மைனஸ் பண்ணிடுறோம். அப்போ என்ன கிடைக்கும், 100 கிடைக்கும். அப்புறம் 4 ஆண்டுகள் கொடுத்துருக்காங்களா, அப்போ அந்த 4ஆல் வகுத்துடுதோம். வகுத்தா நமக்கு என்ன கிடைக்குது, அதுதான் ஆன்சர், 25 கிடைக்குது, அவ்வளோதான். 25% அவ்வளோதான். இதே மாதிரி கூட்டு வட்டி வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்தது என்ன அப்படின்னா தனி வட்டி. தனி வட்டியில் நம்ம என்ன பண்ணோம், எல்லாமே என்ன மடங்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்க்குறோம். அந்த மடங்குலேருந்து 1 மைனஸ் பண்ணுறோம். இப்போ 3 மடங்குன்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதுலேருந்து 1 மைனஸ் பண்ணால் 2, அந்த 2 கூட 100ஆக பெருக்கிக்கிறோம். பெருக்குனா என்னவோ அது வச்சுக்கிறோம். அப்புறம் என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதால் நம்ம என்ன பண்ணுறோம், டிவைட் பண்ணுறோம். நமக்கு வந்து ஆன்சர் வந்துடுது, அவ்வளோதான். இதில் இருக்கிற தனி வட்டி எல்லாமே அந்த மாதிரி தான் செய்கிறோம். ஒரு தொகை 9 வருடங்களில் ரெட்டிப்பாகுது. ரெட்டிப்புன்னு சொன்னனால 2லேருந்து 1 மைனஸ் பண்ணுறோம். அப்போ அது கூட 100 பெருக்கிறோம். அப்புறம் என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதால் வகுக்கிறோம், நமக்கு ஆன்சர் வந்துடுது. இதே இது கூட்டு வட்டியில் நம்ம எப்படி செய்யணும்னா, கூட்டு வட்டியில் இருக்கிறது எல்லாமே ஒரே சேம் மெத்தடில் தான் வரும். ஒரு தொகை அப்போ வந்து 15 வருடங்களில் கூட்டு வட்டி விகிதத்தில் 2 மடங்காகிறது எனில் எத்தனை வருடங்களில் 8 மடங்காக மாறும்? கூட்டு வட்டின்னு கொடுத்துட்டாங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்யணும் அப்படின்னா வருடம் மடங்கு அப்படின்னு நம்ம எழுதிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து வருடம் மடங்கு அப்படின்னு நம்ம எழுதிக்கணும். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க, 15 வருடமா, அப்போ நம்ம 15ன்னு எழுதிக்கிறோம். ஃபஸ்ட்டு இந்த பக்கம் மடங்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 2 மடங்கு, 2 மடங்காகிறதுன்னு சொல்லியிருக்காங்களா, அந்த 2 வந்து இங்கே எழுதிக்கணும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே என்ன கேட்டிருக்காங்க, 15 வருடங்களில் கூட்டு வட்டி வீதத்தில் 2 மடங்காகிறது எனில் எத்தனை வருடங்களில் 8 மடங்காக மாறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம கூட்டு வட்டியில் வந்து அந்த மாதிரி தனி வட்டியில் செய்கிற மாதிரி மைனஸ் அதெல்லாம் பண்ணக்கூடாது. கூட்டு வட்டியில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வருடம் மடங்குன்னு எழுதிட்டு இந்த பக்கம் 15 வருடமா, 15 வருடங்களில் 2 மடங்காகுது, அதை ஃபஸ்ட்டு எழுதிக்கிறோம். அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம 15 வருடம் எழுதியிருக்கோம்ல, அதே 15 வருடத்தை என்ன பண்ணணும்னா ப்ளஸ் 15 அது கூட என்ன பண்ணணும், ப்ளஸ் பண்ணணும். அதே மாதிரி இந்த பக்கம் நம்ம என்ன எழுதியிருக்கோம், மடங்கு எழுதியிருக்கோமா, அந்த மடங்கை என்ன பண்ணணும் அப்படின்னா பெருக்கணும். இன்ட்டு 2 போட்டுதோம். என்ன நம்பர் நம்ம வச்சுருக்கோமோ அந்த நம்பரையே அதாலே என்ன பண்ணணும், பெருக்கணும். இப்போ இங்கே மேலே 15 வருடம் மடங்குன்னு மேலே எழுதிக்கிறோம். அது ரெண்டும் என்னவோ அதை எழுதிக்கிறோம். 15 வருடங்களில் 2 மடங்குங்கிறத எழுதிக்கிறோம். அந்த வருடத்தை என்ன பண்ணணும்னா அப்படியே ப்ளஸ் பண்ணிகிட்டே வரணும். 15 ப்ளஸ் 15 போடணும். இங்கே மடங்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க, 2 கொடுத்துருக்காங்களா, அப்போ இன்ட்டு 2 போட்டுக்கணும். அப்போ நமக்கு என்ன கிடைக்குது, 30. 15 15 கூட்டினா எவ்வளோ கிடைக்கும், 30 கிடைக்கும். இங்கே 2 இன்ட்டு 2 4 கிடைக்கும். அப்போ என்ன கிடைக்குது ஆன்சர் அப்படின்னா 30 வருடங்களில் 4 மடங்கு ஆகுது அப்படின்னு நமக்கு வந்து கிடைக்குது. அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் அதே 15 மற்ற எந்த நம்பரையும் எடுக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம்ல அதே நம்பர் தான். அந்த 30 கூட மறுபடியும் என்ன பண்ணணும், நமக்கு ஸ்டார்டிங்கில் என்ன கொடுத்துருக்காங்க, 15 வருடங்களில் 2 மடங்காகுதுன்னு தானே சொல்கிறாங்க, அதே தான் எடுத்துக்கணும். மறுபடியும் மறுபடியும் அந்த 30 கூட என்ன பண்ணணும், அதே 15 என்ன பண்ணணும், ப்ளஸ் பண்ணணும். வருடத்தை வந்து அப்படியே ப்ளஸ் பண்ணிகிட்டே வரணும். இந்த பக்கம் மடங்கு என்ன பண்ணணும், இன்ட்டு 2. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் என்ன வச்சுருக்கோம், நம்ம 2 தானே வச்சுருக்கோம், 2 மடங்கு. அதே 2 என்ன பண்ணணும், மறுபடியும் என்ன பண்ணணும், இன்ட்டு 2 போடணும். போட்டால் நமக்கு என்ன கிடைக்குது, 30 ப்ளஸ் 15 என்ன, 45. 45 வருடங்களில் என்ன ஆகுது, 8 மடங்கு ஆகிடுது. 45 வருடங்களில் 8 மடங்கு ஆகிடுது. அப்போ நமக்கு ஆன்சர் என்ன, 45 வருடங்கள். நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, ஒரு தொகை 15 வருடங்களில் கூட்டுவட்டி வீதத்தில் 2 மடங்காகிறது எனில் எத்தனை வருடங்களில் 8 மடங்காக மாறும். அவ்வளோதான். எல்லாமே எதையுமே பார்க்க வேண்டாம். இது வந்து தனி வட்டியான்னு பார்க்கணும், கூட்டு வட்டியான்னு பார்க்கணும். தனி வட்டியாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம், 2 மடங்கு அப்படின்னா என்ன பண்ணுவோம், அதுலேருந்து 1 மைனஸ் பண்ணுவோம், இன்ட்டு 100 போடுவோம், என்ன நம்பர் இருக்கோ அதால் வகுத்து போட்டுருவோம். கூட்டு வட்டியாக இருந்தால் என்ன பண்ணணும்னா வருடம் மடங்குன்னு ஃபஸ்ட்டு எழுதிக்கணும். நம்ம எழுதிட்டு என்ன பண்ணணும்னா அது என்ன வருடம் கொடுத்துருக்காங்களோ அதை எழுதிக்கணும், மடங்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அதை எழுதிக்கணும். அடுத்து என்ன பண்ணுறோன்னா என்ன வருடம் கொடுத்துருக்காங்களோ அதை வந்து ப்ளஸ் பண்ணிக்கணும். என்ன மடங்கு கொடுத்துருக்காங்களோ அதே மடங்கை வந்து அதால் என்ன பண்ணிடணும், மல்டிபிள் பண்ணிக்கணும். பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், 15 ப்ளஸ் 15 30 கிடைக்கும். 2 இன்ட்டு 2 வந்து 4 கிடைக்கும். அப்போ 30 வருடங்களில் வந்து 4 மடங்கு ஆகுது அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். மறுபடியும் என்ன பண்ணணும்னா அந்த 30 கூட ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய 15 இருக்குல்ல அதை மறுபடியும் ப்ளஸ் பண்ணணும். ஸ்டார்டிங்கில் என்ன இருக்கோ அதாலேயே நம்ம பண்ணிகிட்டே வரணும். அப்போ வருடத்தை என்ன பண்ணுவோம், ப்ளஸ் பண்ணுவோம், மடங்கை வந்து பெருக்குவோம். அப்போ மறுபடியும் 15 போடுறோம். இந்த பக்கம் அதே 2 அந்த 4 கூட என்ன பண்ணுறோம், 2 பெருக்கிறோம். அப்போ நமக்கு 8 கிடைக்குது. அப்போது 30 ப்ளஸ் 15 என்ன கூட்டினா என்ன கிடைக்கும், 45 கிடைக்கும். இந்த பக்கம் 4 இன்ட்டு 2 என்ன கிடைக்கும், 8 கிடைக்கும். அப்போ 45 வருடங்களில் நமக்கு வந்து 8 மடங்கு ஆகுது. அவ்வளோதான்.
ஒரு குறிப்பிட்ட தொகை கூட்டு வட்டியில் 5 வருடங்களில் 2 மடங்காகிறது எனில் எத்தனை வருடங்களில் 8 மடங்காகும்? இதுவும் சேம் மெத்தட் தான். நம்ம வந்து கூட்டு வட்டின்னு கொடுத்துட்டாவே நம்ம வந்து வருடம் மடங்கு அப்படிங்கிறத எழுதிக்கணும். கூட்டு வட்டி அப்படிங்கிறது கொடுத்துட்டாவே நம்ம என்ன பண்ணிடணும் அப்படின்னா வருடம் மடங்கு அப்படிங்கிறத எழுதிக்கணும். எத்தனை வருடங்கள் கொடுத்துருக்காங்களோ அதை ஃபஸ்ட்டு எழுதிக்கணும். 5 வருடம் 2 மடங்கு, 5 வருடம் 2 மடங்கு, அதை வந்து ஸ்டார்டிங்கில் எழுதிக்கணும். வருடம் மடங்குல எழுதிக்கணும். 5 வருடம் 2 மடங்கு போட்டாச்சு. இப்போ வருடம்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அதே வருடத்தை என்ன பண்ணுவோம்? ப்ளஸ் பண்ணுவோம். இங்கே மடங்கு என்ன பண்ணுவோம்? அதே மடங்கு என்ன பண்ணுவோம்? மல்டிபிள் பண்ணுவோம். அப்போ நம்ம பண்ணியாச்சு. 5 + 5 போட்டோம், இங்கே 2 × 2 போட்டோம். அப்போ இங்கே கிடைக்க என்ன கிடைக்குது ஆன்சர்? 10, 5 + 5 10, 2 × 2 4 கிடைக்குது. அப்போ 10 வருடங்களில் 4 மடங்காகுது அப்படின்னு நமக்கு கிடச்சிருச்சு. மறுபடியும் என்ன பண்ணுவோம்? இதே நம்பர் கூட வருடம்னாலே என்ன பண்ணுவோம்? அதை ப்ளஸ் பண்ணிகிட்டே வருவோம். அப்போது அந்த 5 வருடம் தானே ஸ்டார்டிங்கு, அந்த 5 போடுறோம், ப்ளஸ் 5 போடுறோம், இங்கே இன்ட்டு 2 போடுறோம். 2 மடங்கு தானே சொன்னோம். அதனால் இப்போ நம்ம இதை இப்போ மறுபடியும் கூட்டி எழுதுகிறோம். 10 + 5 என்ன? 15. 4 × 2 என்ன? 8. அப்போ 15 வருடங்களில் 8 மடங்காகுது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். இப்போ நமக்கு கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? எத்தனை வருடங்களில் 8 மடங்காக மாறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு எத்தனை? 15 வருடங்களில் 8 மடங்காகும். அந்த 8 வர்றது வரைக்கும் நம்ம என்ன நம்பர் கேட்டிருக்காங்களோ அந்த நம்பர் வர்றது வரைக்கும் நம்ம செய்யணும். 15 வருடங்களில் நமக்கு 8 மடங்காகும். ஒருவேளை நமக்கு 4 மடங்காக அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா இதோட ஸ்டாப் பண்ணிடலாம். 10 வருடங்களில் 4 மடங்காகும், 15 வருடங்களில் 8 மடங்காகும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம். அடுத்து ஒரு குறிப்பிட்ட அசலானது கூட்டு வட்டி வீதத்தில் 5 வருடங்களில் 2 மடங்கானால் 15 வருடங்களில் எத்தனை மடங்காகும்? நம்ம இது எதையுமே பார்க்க வேண்டாம். மடங்குன்னு கேட்டுட்டாவே வருடம் மடங்கு அப்படின்னு ஃபஸ்ட்டு எழுதிக்கணும். இதில் என்ன வருடம் கொடுத்துருக்காங்களோ அந்த வருடத்தை ஃபஸ்ட்டு எழுதிக்கிறோம். 5 வருடங்களில் 2 மடங்கு. லாஸ்ட் நம்ம 15 வருடம் வரது வரைக்கும் நம்ம இந்த கணக்கை செய்யணும், அவ்வளோதான். 15 வருடங்களில் எத்தனை மடங்காகும் தானே கேட்குறாங்க. அப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா அந்த 15 வருடங்கள் எப்போ வருதோ அது வரைக்கும் அந்த கணக்கை செய்யணும், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு வருடம் மடங்கு எழுதிக்கிறோம். 5 வருடம் 2 மடங்கு அப்படி தானே. அப்போ 5 வருடம் 2 மடங்கு எழுதியாச்சு. வருடம்னா என்ன பண்ணுவோம்? அந்த நம்பரே அப்படியே என்ன பண்ணுவோம்? ப்ளஸ் பண்ணிகிட்டே வருவோம். அப்போ 5 வருடமா மறுபடியும் என்ன பண்ணுவோம்? ப்ளஸ் 5 போடுவோம். இந்த பக்கம் 2 மடங்கு, அப்போ இன்ட்டு 2 போடுவோம், அப்படி தானே. அப்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 10, 5 + 5 10, 2 × 2 4. அப்போ நமக்கு என்ன கிடைக்குது? 10 வருடங்களில் 4 மடங்காகுதுன்னு கிடைக்குது. அடுத்து என்ன பண்ணுவோம்? அதே 5 என்ன பண்ணுவோம்? மறுபடியும் ப்ளஸ் பண்ணுவோம். அப்போது ப்ளஸ் 5 போடுறோமா, இங்கே இன்ட்டு 2, அதே 2 போடுறோம். அப்போ 10, 10 + 5 நமக்கு என்ன கிடைக்குது? 15, 15 கிடைக்குது. இந்த பக்கம் என்ன கிடைக்குது? 4 × 2 8 கிடைக்குது. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? 15 வருடங்களில் எத்தனை மடங்காகும்? அப்போ 15 வருடம் நமக்கு கிடச்சிருச்சுல. 15 வருடம் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிருச்சு. அப்போ 15 வருடங்களில் எத்தனை மடங்காகுது? 8 மடங்காகுது. இதான் வந்து நமக்கு ஆன்சர். 15 வருடங்களில் 8 மடங்காகும், அவ்வளோதான்.
ஒரு குறிப்பிட்ட அசலானது கூட்டு வட்டி வீதத்தில் 5 வருடங்களில் 2 மடங்கானால் 15 வருடங்களில் எத்தனை மடங்காகும்? நம்ம 15 வரைக்கும் போட்டுட்டோம். 15 வருடங்களில் 8 மடங்காகும். அடுத்து ஒரு குறிப்பிட்ட அசலானது கூட்டு வட்டி வீதத்தில் 4 வருடங்களில் 3 மடங்கானால் 81 மடங்காக எத்தனை வருடம் ஆகும்? இது கொஞ்சம் லாங்காக போகும், அவ்வளோதான். ஆனால் அதே தான் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த 4 3 4 இந்த பக்கம் என்ன பண்ணுவோம், 4 + 4 + 4ன்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், கூட்டிகிட்டே வருவோம். இந்த பக்கம் இன்ட்டு 3 இன்ட்டு 3ன்ட்டு என்ன பண்ணுவோம், பெருக்கிட்டே வருவோம். எந்த இடத்துல வந்து 81 மடங்கு நிற்குதோ அதில் என்ன வருடம் வருதோ அதுதான் நமக்கான ஆன்சர். அப்போ நம்ம என்ன பண்ணிடுவோம், ஃபஸ்ட்டு வந்து கூட்டு வட்டியாக தனி வட்டியான்னு பார்த்துக்கிறோம். இது வந்து கூட்டு வட்டி. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன எழுதணும், வருடம் மடங்குன்னு நம்ம ஃபஸ்ட்டு எழுதிக்கிறோம். வருடம் மடங்கு அப்படின்னு நம்ம எழுதியாச்சு. இப்போ அங்கே என்ன வருடம் மடங்கு கொடுத்துருக்காங்களோ அதை பார்த்து அப்படியே எழுதுறோம், வேறு எதுவுமே செய்யலை. 4 வருடம் 3 மடங்குன்னு நம்ம எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு எழுதிட்டோம், 4 வருடம் 3 மடங்கு அப்படின்னு எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், வருடம்னா ஃபஸ்ட்டு அதே நம்பரை என்ன பண்ணுவோம், ப்ளஸ் பண்ணுவோம். இந்த பக்கம் அதே என்ன நம்பர் மடங்கோ அதை வந்து இன்ட்டு பண்ணுவோம். அப்போ நமக்கு கொடுத்தா என்ன வரும், 4 + 4 8, இங்கே 3 × 3 9 வரும். அப்போ 8 வருடங்களில் 9 மடங்கு ஆகுது. நமக்கு 81 மடங்கு வரைக்கும் வரணும். அடுத்து என்ன பண்ணுறோம், அடுத்து அதே 8 கூட என்ன பண்ணுறோம், அதே 4 + 4 போடுறோம். இந்த பக்கம் இன்ட்டு 3 போடுறோம், அவ்வளோதான். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும், 8 + 4 12 கிடைக்குது. 3 × 9 27. அப்போ 12 வருடங்களில் 27 மடங்காகும் அப்படின்னு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணுறோம், இந்த 12 கூட அதே 4 வந்து ப்ளஸ் பண்ணுறோம். வருடம்னாலே ப்ளஸ் பண்ணிகிட்டே வரோம், 4 அந்த அந்த நம்பரை ப்ளஸ் பண்ணிகிட்டே வரோம். இந்த பக்கம் இன்ட்டு 3 போடுறோம். அப்போ 12 + 4 என்ன வரும், 16 கிடைக்கும். 27 × 3 என்ன கிடைக்கும், 81 வரும். நமக்கு ஆன்சரே வந்துருச்சு. 81 மடங்காக எத்தனை வருடங்கள் ஆகும் அப்படின்னு தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. 81 மடங்காக எத்தனை வருடங்கள் ஆகும்னு கேட்டிருக்காங்க. நமக்கு 81 மடங்கு வந்துருச்சு. 81 வருடங்களுக்கு நேராக என்ன வருடம் கொடுத்துருக்காங்களோ அதான் வந்து ஆன்சர். அப்போ எத்தனை வருடம் ஆகும், 16 வருஷம் ஆகும். 81 மடங்காக எத்தனை வருஷம் ஆகும், 16 வருஷம் ஆகும். இது இன்னொரு டைம் பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க, கூட்டு வட்டி வீதத்தில் கூட்டு வட்டியாக தனி வட்டியான்னு பார்த்துக்கிறோம். ஃபஸ்ட்டு கூட்டு வட்டி. கூட்டு வட்டினால என்ன பண்ணுறோம், வருடம் மடங்கு நம்ம எழுதிக்கிறோம். 4 வருடம் 3 மடங்கு, இதை பார்த்து அப்படியே எழுதிக்கிறோம். 4 வருடம் 3 மடங்குன்னு எழுதிக்கிறோம். அடுத்து என்ன பண்ணுறோம், வருடம்னாலே அதை ப்ளஸ் பண்ணிகிட்டே வரணும், மடங்குனால என்ன பண்ணணும், அதை வந்து பெருக்கிட்டே வரும். 4 + 4 என்ன 8 போட்டோம். 3 × 3 9 போட்டாச்சு. அப்போ 8 வருடங்களில் 9 மடங்காகும்னு கண்டுபிடிச்சிட்டோம். மறுபடியும் என்ன பண்ணுறோம், நமக்கு 81 மடங்கு வரைக்கும் வரணும். அதனால என்ன பண்ணுறோம், மறுபடியும் அதே +4 போடுறோம். இங்கே வந்து இன்ட்டு 3. ஸ்டார்டிங்கில் நம்ம என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அந்த நம்பரால் தான் நம்ம பண்ணிகிட்டே வரணும். வருடத்தை வந்து ப்ளஸ் பண்ணிகிட்டே வரணும், மடங்கை வந்து இன்ட்டு பண்ணிகிட்டே வரணும். நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, 4 3 தானே, இங்கே 4 இங்கே 3. இப்போ நம்ம வந்து வருடத்தை என்ன பண்ணுவோம், ப்ளஸ் பண்ணிகிட்டே வரணும், மடங்கு வந்து என்ன பண்ணிகிட்டு வரணும், இன்ட்டு பண்ணிகிட்டே வரணும். 1 முடிச்சிட்டோம். அடுத்து ரெண்டாவது பண்ணுறோம். இப்போ 8 + 4 12, இந்த பக்கம் 9 × 3 27. அப்போ 12 வருடங்களில் 27 மடங்காகும். அடுத்து பார்த்தோன்னா அதே 12, நமக்கு வந்து ஆன்சர் இன்னும் வரல, 81 மடங்கு வரைக்கும் வரணும். அப்போ 12 அடுத்து +4 போடுறோம், இங்கே இன்ட்டு 3 போடுறோம். அப்போ நமக்கு 16 வருது, இங்கே வந்து 81 வருது. அப்போ ஆன்சர் வந்துருச்சு. 16 வருடங்களில் 81 மடங்காகும் அப்படின்னு ஆன்சர் வந்துருச்சு.
அடுத்து அசல் ரூபாய் 8000 கூட்டு வட்டி வீதத்தில் 5 வருடங்களில் 2 மடங்கானால் 15 வருட முடிவில் கிடைக்கும் மொத்த தொகை எவ்வளவு? இதுவும் அதே தான், மடங்குன்னு வந்தாலே அதே மாடலில் தான் செய்யணும். ஃபஸ்ட்டு இது என்ன கூட்டு வட்டி அப்படிங்கிறது நமக்கு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, கூட்டு வட்டின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம என்ன எழுதுவோம்? வருடம் மடங்குன்னு எழுதுவோம். இதில் வருடம் என்ன கொடுத்துருக்காங்க? 5 வருடம், மடங்கு வந்து 2 மடங்கு. அப்போ வருட மடங்குல போய் நம்ம என்ன பண்ணிடணும்? 5 2 ஃபஸ்ட்டு எழுதிக்கணும். அப்புறம் என்ன பண்ணுவோம்? வருடத்துக்கு +5 +5 +5ன்னே பண்ணிட்டு வருவோம். இந்த பக்கம் மடங்குக்கு இன்ட்டு 2 இன்ட்டு 2ன்னு போடுவோம். எது வரைக்கும் போடுவோம்? 15 வருடம் எதில் வருதோ அது வரைக்கும் மட்டுமே போடுவோம். இப்போ வருடம் மடங்கு எழுதிட்டோமா? இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க? 5 வருடம் 2 மடங்கு. அப்போ 5 வருடம் 2 மடங்கு ரெண்டையுமே எழுதியாச்சு. இனிமேல் என்ன பண்ணுவோம்? 5 + 5 அதில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை என்ன பண்ணுவோம்? ப்ளஸ் பண்ணுவோம். இந்த பக்கம் இன்ட்டு போடுவோம். அப்போ நமக்கு என்ன கிடைக்குது? 10 வருடம். 10 வருடத்தில் 4 மடங்கு ஆகுதுன்னு கிடைக்குது. 10 வருடத்தில் 4 மடங்கு ஆகுது. இப்போ நமக்கு 15 வருடம் இங்கே என்ன கேட்டிருக்காங்க? 15 வருட முடிவில் அந்த தொகை வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 15 வருஷம் வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கலாம். 10 வருடம் கண்டுபிடிச்சாச்சு. மறுபடியும் என்ன பண்ணுவோம்? இதே +5 போடுறோம், இங்கே இன்ட்டு 2 போடுறோம். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? 15 வருஷத்தில் 8 மடங்கு ஆகும். 15 வருஷத்தில் என்ன ஆகுது? 8 மடங்கு ஆகுது. இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா தொகை வந்து எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. 15 வருட முடிவில் மொத்த தொகை எவ்வளோன்னு கேட்குறாங்க. இப்போ 15 வருஷத்தில் 15 வருஷம் முடிவில் அந்த பணம் வந்து என்ன ஆகுது? 8 மடங்கு ஆகுது. 15 வருஷம் முடிவில் அந்த பணம் வந்து 8 மடங்கு ஆகுது. நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? அசல் வந்து எவ்வளவு? 8000. அப்போ அதுதான் என்ன அப்படின்னா ஒரு மடங்கு. அங்கே கொடுத்துருக்கிற அசல் தான் என்ன அப்படின்னா ஒரு மடங்கு. ஒரு மடங்கு அப்படிங்கிறது தான் என்ன அப்படின்னா 8000 ரூபாய். நமக்கு எத்தனை மடங்கு ஆகுதுங்க? 15 வருஷம் முடிவில் 8 மடங்கு ஆகிடுது. அப்போது இந்த 8000ங்கிறது 8 மடங்கு ஆனால் எவ்வளோ ஆகும்? 64,000. இதான் நமக்கு ஆன்சர். அவ்வளோதான். நம்ம ஃபஸ்ட்டு வந்து மடங்கு என்னன்னு கண்டுபிடிச்சிடுறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அதில் கொண்டு அப்ளை பண்ணுறோம். அவ்வளோதான். இதை மறுபடியும் பார்க்கலாம். ஒரு அசல் வந்து 8000 ரூபாய், கூட்டு வட்டி வீதத்தில் 5 வருடங்களில் 2 மடங்கானால் 15 வருட முடிவில் எவ்வளோ தொகை கிடைக்கும்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம அசல் அதெல்லாம் விட்டுறலாம். ஃபஸ்ட்டு வந்து 15 வருஷம் வரைக்கும் நம்ம அந்த கணக்கு கொண்டு போகலாம். கொண்டு போனால் நமக்கு என்ன கிடைக்குது? 15 வருஷத்தில் 8 மடங்கு ஆகும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், நார்மலாக கண்டுபிடிக்கிற மாதிரி. இப்போ 8 மடங்கு, ஒரு மடங்கு அப்படிங்கிறது தான் நமக்கு கொடுத்துருக்குற அசல் 8000 கொடுத்துருக்காங்கல்ல அது. அப்போ நமக்கு வந்து எத்தனை மடங்கு ஆகுது? 8 மடங்கு ஆகுது. அப்போ 8 × 8000 போட்டோன்னா நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? அதுதான் ஆன்சர். அடுத்து ஒரு கூட்டு வட்டியில் முதலீடு செய்யப்பட்ட ரூபாய் 12,000 தொகையானது 5 வருட முடிவில் 2 மடங்காகிறது. அந்த தொகை 20 வருட முடிவில் எவ்வளவாக இருக்கும்? இப்போ இந்த தொகையெல்லாம் நம்ம விட்டுறலாம். இது வந்து என்னங்கிறத மட்டும் பார்த்துக்கலாம். இது வந்து என்ன மடங்கு கணக்கு, அவ்வளோதான். மடங்கு கணக்கு வந்தாவே நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு வந்து என்ன கொடுத்துருக்காங்க? 5 வருடம் 2 மடங்கு. அப்போ வருடம் மடங்கு ஃபஸ்ட்டு எழுதணும். அதில் 5 2 எழுதிக்கணும். ஃபஸ்ட்டு வருடம் மடங்குன்னு எழுதிக்கிட்டோம். 5 2 ரெண்டையுமே எழுதியாச்சா? இப்போ நமக்கு எது வரைக்கும் கண்டுபிடிக்கணும்? 20 வருஷம் வர்றது வரைக்கும் கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு அதை முடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு 20 வருஷம் வர வரைக்கும் போடலாம். 5 அப்போ என்ன பண்ணுவோம்? +5 போடுவோம்.
இந்த பக்கம் ப்ளஸ் 5 போடுவோம், இந்த பக்கம் மடங்கு வந்து இன்ட்டு 2 போடுவோம். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? 10 வருஷம் 4 மடங்குன்னு கிடைக்கும். அப்படி தானே? அடுத்து என்ன பண்ணுறோம்? அதே 5 மறுபடியும் ப்ளஸ் பண்ணுவோம், இந்த பக்கம் மடங்கு இன்ட்டு 2 போடுவோம். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? 15 வருஷம் 10 + 5 15 வருஷம் 8 மடங்குன்னு கிடைக்கும். நமக்கு 20 வருஷம் வரைக்கும் வேணும். அப்போ மறுபடியும் என்ன பண்ணுவோம்? அதே 5 என்ன பண்ணுவோம்? இந்த பக்கம் ப்ளஸ் பண்ணுவோம். பண்ணிட்டோம். இந்த பக்கம் வந்து என்ன பண்ணுவோம்? அதே மடங்கு வந்து இன்ட்டு 2 போடுவோம். அப்போ நமக்கு என்ன கிடைக்குது? 20 வருஷம். 20 வருஷத்தில் எத்தனை மடங்கு ஆகுது? 16 மடங்கு ஆகுது. 20 வருஷத்தில் 16 மடங்கு ஆகுது. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? 20 வருட முடிவில் அந்த தொகை வந்து என்ன ஆயிருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. 20 வருஷம் முடிவில் என்ன ஆயிருக்கும் அப்படின்னா அங்கே கொடுத்துருக்க தொகை வந்து 16 மடங்கு அதிகமாயிருக்கும். அங்கே கொடுத்துருக்கிற தொகை வந்து 16 மடங்கு வந்து அதிகமாயிருக்கும். அங்கே என்ன தொகை கொடுத்துருக்காங்க நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதுதான் ஒரு மடங்குன்னு நம்ம வச்சுக்கணும். என்ன தொகை கொடுத்துருக்காங்க? 12,000 ரூபான்னு கொடுத்துருக்காங்க. அந்த 12,000 ரூபாய் அப்படிங்கிறது ஒரு மடங்கு நம்ம வச்சுக்கணும். இப்போ அந்த 12,000ங்கிறது ஒரு மடங்குனா எத்தனை மடங்கு ஆயிருக்குது? இப்போ 20 ஆண்டுகள் முடிவில் 16 மடங்கு ஆயிருக்குது. அப்போ ஒரு மடங்கு வந்து 12,000 அப்படின்னா 16 மடங்கு என்ன பண்ணுவோம்? 12,000 இன்ட்டு 16 போட்டால் நமக்கு வந்து ஆன்சர் கிடச்சிரும். 1,92,000 ரூபாய். இதான் வந்து ஆன்சர். 1,92,000 ரூபாய் இது ஆன்சர்.